ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் நித்யா பேசுறேன். இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அஜித் பானு. அவங்க அவங்க எதுக்கு இப்ப நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம்னா, எப்ப பாரு வீடியோ போட்டாலே ஒரே சண்டை. எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியல. இந்த குடும்பத்தை வந்து நம்ம மீட் பண்ணி இந்த குடும்பத்துல இருக்க என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அதை தீர்த்து வைக்கலாம்னு வந்திருக்கேன். நான் உங்கள் விஜய் நித்யா, உங்க எல்லாருக்கும் தெரியும் பேப்பர் ஐடின்னு சொல்லி. இன்னைக்கு அதுவும் என்னோட பர்த்டே வருதுன்னு நான் வந்திருக்கேன். உங்களுக்கு சரி, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அந்த அம்மா எங்க? அந்த அம்மாவை கூப்பிடுங்க. வாங்கம்மா, பானு நீங்க தானே, உட்காருங்க.
ஆமா,
உங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை?
உங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை? ஒரு சோபா கிடைச்சா அப்படி நாட்டாம மாதிரி தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இப்ப என்னம்மா உங்க பிரச்சனை?
ஆமாமா, நீங்க வீடியோ போடுறீங்க, ஒரே சண்டை. ஒரு வீடியோ போடுறீங்க, அந்த அண்ணா அவ்வளவு அடிமையாமா உங்களுக்கு? என்னதான் ஒரு
ஆண்கள்னாலே அடிமை தானே, அது புருஷன்னா டபுள் அடிமை இல்லையா?
அப்படிலாம் இல்லைங்க, ஆண்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், சரிங்களா?
எல்லா ஆம்பளையும் நான் கொடுமைப்படுத்துறது இல்ல,
அவர் காலையில எழுந்துச்சு உங்களுக்கு வாசல் சாணி தெளிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு சாமான் கழுவிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு, ஆஹ்
ஏங்க, என்ன திருத்த இதெல்லாம் நான் எங்க செய்யறேன்? சண்டை மட்டும் தான் போடுறேன். நீங்க சொல்றத பார்த்தா எல்லா வேலையும் நான் தான் செய்யற மாதிரி இருக்கு.
இல்லங்க, அத பாக்குறப்ப நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் ஜி. அப்ப நீங்க எனக்கு அதாவது நீங்க வீடியோவை பாக்குறப்ப நீங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லையே. வருங்காலத்துல நீங்களும் ஆஹ் வருங்காலத்துல நீங்களும் உங்களுக்கு புருஷனுக்கு இப்படிதான் வருவீங்க போல இருக்கே.
அப்படி இல்ல, நீங்க அந்த நான் எப்படி சொல்ல வரேன்னா அந்த மாதிரி கேட்டுக்கோங்க.
சரி சொல்லுங்க.
நீங்க வந்து அதை பாக்குறப்ப அந்த வீடியோஸ் அந்த மாதிரிதான் நீங்க இருக்கிறீங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
அது மாதிரிதான் இருக்கும்.
ஐயோ, ஆஹ் அப்ப பாருங்க, உண்மை வந்துருச்சா பாத்தீங்களா?
இப்ப பத்தினி ஆனா அவர் வேலையெல்லாம் பார்க்க மாட்டாரு, நான் தான் அம்புட்டு வேலையும் பார்ப்பேன்.
ம் ம்
பகுமானமா ஒரு கேமரா தூக்கி வச்சுட்டு வீடியோ எடுப்பாரு.
ம்
இங்க பாரு, சொல்லியா
என்ன சொல்லு, என்ன கேமா நீ நடிக்கியா?
இப்ப பாருங்க மக்களே, இப்படியே பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருமே பேசி பேசி ஒரு சண்டை.
நாங்களாம் இவ்வளவு அந்யோன்யமா இருந்தோம் தெரியுமா? இப்ப நீங்க தான் வந்து இப்ப நடுவே என்னது இது பேர் என்ன தீர்ப்பு சொல்லேன்னு பேர்ல பிரிச்சுட்டாங்க.
ஆஹ் மக்களே, இந்த கொடுமையை கேட்க யாருமே இல்லையா மக்களே? பிறந்த நாள் அதுவுமா ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கலான்னு வந்தா இந்த ரெண்டு குடும்பம் சண்டை போட்டுக்குது. வீடியோ பண்ணா சண்டை போடுது, கமெண்ட் படிச்சா சண்டை போடுது. இவங்க ஒரு எப்படி சொல்ற, சல்மான் கான் ஷாருக் கான் மாதிரி, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இவங்க இருக்கிறாங்க ரெண்டு பேருமே,
ஐயா
என்னைய சல்மான் சொல்லுங்க, ஐஸ்வர்யா எல்லாம் சொன்னீங்கன்னா டென்ஷன்
சரிங்களா?
யோ, ஏ அழகுக்கு என்ன குறைச்சலு?
ஆயிடுங்க நம்ம. சரி, இல்ல இல்ல, பேப்பர் ஐடி நான் என்ன சொல்றேன்னா, அ- அதாவது
ம் ம் சொல்லுங்க.
பேப்பர் ஐடியாங்க, அப்படியே அந்த அண்ணன் பேப்பர் தூக்கிட்டு போய் போடு.
ஆஹ் எத
ஜிபி முத்து அண்ணன்டா பேப்பர் ஐடியா ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்காரு.
அவரு அவருக்கு சமாதி கட்டி நாலு நாள் ஆச்சுங்க. அவர் இறந்து நாலு நாள் ஆச்சு. அவருக்கு போஸ்டர் நான் தான் போட்டிருந்தேன் என்னோட ஐடியில. அதையும் நீங்க பாக்கல. ஆனா அதை கூட பாக்காம உங்க வீடியோஸ் நாங்க பார்த்துட்டு நீங்க சண்டை போடுறது எங்களுக்கு தாங்க முடியாம இங்க ராமநாதபுரம் தேடி நாங்க ஓடி வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? இன்னைக்கு பிறந்த நாள், அது கூட கேக்கு இல்ல, கேக்கு நான் சாப்பிடல, எதுக்கு வந்திருக்கோம்?
ஏன்
நாங்க என்ன சோறே சாப்பிடல,
இந்த சண்டைங்க, இப்படி சண்டை எல்லாம் போட்டு இருக்கிறீங்க நியாயமா? சரி, உங்களுக்கு என்ன தாங்க பிரச்சனை சொல்லு.
எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே.
பிரச்சனையே இல்லையாமா, எங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க நான் சும்மா இருந்ததை நீங்க தான் ஊதி பெருசாக்கிறீங்க போல இருக்கு, பிச்சு விட்டு போயிடுறீங்க போல இருக்கு.
இப்ப சும்மா புருஷன் பொண்டாட்டி சோறு ஆக்கலையாடி அப்படின்ட்டா உடனே போட்டுருவாங்க.
ம்
எதுவுமே இல்ல.
சண்டை
பிரபல யூடியூபர் கணவன் மனைவியை கைனா கொலை பண்ணிட்டான்னு போடுறாங்க, கை நீட்டிட்டார்.
ம் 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 இல்ல, நீங்க ஏதோ மெடிக்கல் ஷாப்ல நின்னு ஏதோ மாத்திரை வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு எங்க தகவல் வந்துச்சு.
நாங்க சோறு சோறு தானே ஆக்கல. எதுக்கு?
மெடிக்கல்
ஆமாங்க, சுகர் கூடி போச்சு.
ம் ம்
போன வாரம் இப்படி கிடந்தாரு, அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி தின்னாரு, இந்நேரம் பொட்டுன்னு போயிருக்க மாட்டாரா?
உங்க யூடியூப் நீங்க சர்ச் பண்றது எல்லாமே கூகுள்ல நாங்க அக்சஸ் பண்ணி பார்த்தோம்.
ஆமா தெரியாதா?
ஆமா, அப்படி இருங்க, அப்படி பாக்குறப்ப மனைவி எப்படி போட்டு தள்ளுறது, மனைவிக்கு எப்படி ட்ரிங்க்ஸ் இது மாத்திரை கலந்து கொடுக்குறது எல்லாத்தையும்.
எல்லாத்துலயும் தப்பிச்சிட்டாரு, அப்புறம் என்னத்த சொல்றது?
எப்படி பத்தீங்க? கிங் இல்லையா? நானு
ஏங்க அவங்க பாய்சன், அதனால அவங்களுக்கு பாய்சன் வேலை செய்யாது.
நானே பெரிய விஷம் இல்ல.
ம்
ஆஹ் அதான் விஷத்தை பார்க்க எப்படி விஷம் வேலை செய்யும்?
ஆமா, இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு ஓடிட்டாரு.
ஆஹ் பாருங்க, இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க சரிங்களா? ஆமா, அவரும் வர ஓடிட்டாரு. நீங்க என்ன பண்ணுங்க, இது மாதிரிலாம் சண்டை போடாதீங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருந்து வீடியோ போடுங்க
ஏம்மா
சரி சரி.
மக்களே.
இப்பயே அப்படிதாம்மா இருக்கும்.
ஆமா, இல்ல இல்ல, பேப்பர் ஐடிக்காக நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம கை கொடுத்துக்குவோம், ஓகேயா?
ஆஹா, ஆமா, ஆஹ் ஓகே. இப்ப நீங்க வாழ்க வளமுடன், இப்படியே இருங்க.
ஓகே. இது நான் சொல்றது
இணைந்த கைகளை பிரிக்க வந்த கைகள்
அப்படி இல்ல, அப்படி இல்ல, இன்னொரு கையை இன்னும் இறுக்கமா சேர்த்து வைக்க வந்த கைகள்.
சரி, ஓகே.
இது வந்து நித்யாவோட சொல்வதெல்லாம் உண்மை. மக்கள் பாக்குறீங்க, இனிமே இவங்க சண்டை போட்டா மக்கள் என் கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லலாம். ஏன்னா நான் இவங்க கிட்ட வாக்குறுதி வாங்கிட்டேன், நீங்க சண்டை போடக்கூடாது, நீங்க
ஏங்க சண்டை
நான் போடல.
சண்டை போடக்கூடாது,
போடுறாங்க அவங்க, ஏன் ஏன் சொல்றீங்க? நான் சமாதானமா தான் போயிட்டு இருக்கேன்.
அதுதான் சொல்றேன். இப்ப பாத்தீங்களா உங்க கணவர் என்ன சொல்றாரு?
எந்த எந்த
ஏன்ட்டெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுங்க, அங்க போய்
உம்
ஆஹ் இல்ல அதான் இல்ல இல்ல ஏன் நம்ம வீடியோ
வாண்டடா ரவுடியாகிற.
நானும் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்ற மாதிரி நான் சண்டை போடல சண்டை போடலன்னு எதுக்கு சொல்றீங்க? நாங்க மக்கள் பார்த்துட்டு தானே வந்து உங்களை கேக்குறோம்.
ஏங்க அதுதான் நானும் சொல்ல வரேங்க. எந்த வீடியோலயாவது நான் அவளை அடிக்கிற மாதிரி, உதைக்கிற மாதிரி, துன்புறுத்துற மாதிரி பாத்துருக்கீங்களா?
அதுதான் கேக்குறேன். நீ தான் போயிட்டு அவர்கிட்ட என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் படிச்சாலே எப்ப பாரு அவங்க யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்றாங்க,
எப்ப சண்டை சண்டை.
எனக்கும் எனக்கு டிப்ரெஷன் தாங்க முடியல மேடம்.
அதுக்கு இவங்க கிட்ட என்ன ஏங்க ஏங்க டிப்ரெஷன் ஆக்குறீங்க?
அப்புறம் நான் என் டிப்ரெஷன் அங்கதான் கொண்டு போய் கொட்டுவேன்.
ஏங்க நான் என்ன நான் பாட்டுக்கு செவனேன கணக்கு டிப்ரெஷன் வருதுன்னா இப்ப எங்கேயா போக வேண்டியதானே? ஏன்
பெண்களுக்கு நீதி வேண்டும் மக்களே, பெண்களுக்கு நீதி எங்க போனாலும் கிடைக்க மாட்டேங்குது மக்களே.
ஏங்க
எங்க போனாலும் டிப்ரெஷன், எங்க போனாலும் மன உளைச்சல் இதுலயே இருக்குது.
இல்ல இல்ல பேப்பர் பேப்பர் இங்க பெண்களுக்கு
சொல்லுங்க,
Cool down, cool down.
வந்து இல்ல, அப்ப இங்க வந்து என்னன்னா
அந்த பேபி மாத்திரை வச்சிருவாங்களே.
இல்ல அவங்களுக்கு ஆபத்து இல்ல, எங்களுக்கு தான் ஆபத்தா இருக்கு.
ம் ம்
எப்போ கல்யாணம் பண்ணமோ ஒரு ஆண்களுக்கு சுதந்திரமே போயிருது.
ம்
ஒரு
வீடியோ ஓடுதான்னு செக் பண்ணிக்கிறவா?
பாருங்க, பேசுறதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
பாருங்க பாருங்க.
ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா?